வணக்கம், நான் ப்ரீத்தா மணிகண்டன், சென்னை ஆதம்பாக்கம்ல இருக்கேன். ஐடி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நாட்டின மாடுகளை காப்பாற்றணும், அதுவும் வந்து தமிழ்நாட்டு இனங்கள், இந்த குட்டை ரக இனங்கள் அவங்களெல்லாம் காப்பாற்றணுங்கிற ஒரு குறிக்கோளோட இங்கே ஆதம்பாக்கத்தில் இந்த சின்ன மாட்டு பண்ணை வச்சுட்ருக்கோம். இங்கே வந்து நாட்டு மாடுகளை மட்டும்தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம், கலப்பின மாடுகள் கிடையாது. ஒரு 20 ரகம் நம்ம வந்து இங்கே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நாட்டின மாடுகள் வந்து ரொம்ப அழிஞ்சிட்டு இருக்கு, அழிவின் விளிம்பில் இருக்குது. ஏன் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டை ரக மாடுகள்லாம் வந்து ரொம்ப அழிவின் விளிம்பில் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் பால் தன்மை இல்லை, பால் வர்க்கம் இல்லை, ரொம்ப கறவை திறன் இல்லை. ஸோ கறவை திறன் இல்லாததுனால மாடுனாலே எல்லாரும் பால், அப்புறம் தயிர், நெய், பன்னீர் அந்த மாதிரி வந்து பால் சார்ந்த பொருட்களை தான் எதிர்பார்க்குறாங்க. அப்படிங்கிறதுனால இந்த மாடுகளை பெருசாக யாரும் பராமரிக்க ஆர்வம் காட்டலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா நாட்டு மாடு சாணம் மற்றும் கோமியத்திலேருந்து பல வகையான பொருட்கள் தயார் பண்ணுறோம். இந்த மாதிரி பொருட்கள் தயார் பண்ணுறதுனால பால் இல்லாத மாடுகள், இல்லை வயது முதிர்மை காரணமாக கண்ணு போட முடியாத வயதான மாடுகள் கூட சாணத்துலேருந்து ஒரு வருவாய் ஈட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக தான் இந்த பண்ணையும் இந்த ப்ராடக்ட்ஸ் தயாரிப்பு பண்ணுறதையும் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வகையான பொருட்கள் சாணம் மற்றும் கோமியம் வச்சு தயார் பண்ணிகிட்ருக்கோம். எந்த மாதிரி பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ஃபர்டிலைசர்ஸ், இயற்கை உரங்கள், அப்புறம் பூஜை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அப்புறம் அழகு சாதன பொருட்கள், மருத்துவம் சார்ந்த பொருட்கள், பஞ்சகவ்ய மருத்துவம் சார்ந்த பொருட்கள், இது எல்லாமே நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்கள். இது வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, இல்லை சின்னதாக நர்சரி வச்சுருக்கோம், அந்த மாதிரி வச்சுருக்கவங்களுக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பஞ்சகவ்யம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம், பூச்சி விரட்டி, சாண உரம், இதெல்லாம் நாங்கள் வந்து இங்கேருந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பூஜை பொருட்கள். பூஜை பொருட்கள்னால் அந்த காலத்துலேருந்தே வந்து வரட்டி வந்து நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி விரட்டி வச்சு தான் எரிப்பாங்க. ஸோ அந்த வரட்டியிலேருந்து சுத்தமான நாட்டு பசு சாண திருநீர். இப்போ பார்க்குறீங்கன்னா நீங்கள் அட்டையில் எரித்த பொருட்களே வந்து அட்டையை எரித்து அந்த சாம்பலை வந்து திருநீருன்னு கொடுத்துட்ருக்காங்க. அது வந்து மருத்துவத்தன்மை கிடையாது. ஆனால் பாரம்பரியமாக நம்ம வந்து நாட்டு மாட்டு சாணத்துலேருந்து தான் வந்து திருநீர் தயாரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த வகையில் வந்து வரட்டி, விபூதி, அப்புறம் வந்து அகர்பத்தி, சின்ன சின்ன தூப் ஸ்டிக்ஸ், கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கருப்பாக கறியில் செஞ்சுருப்பாங்க. அதை மாதிரி இல்லாமல் சுத்தமான நாட்டு பசு சாணத்தில் செஞ்சு தரோம். அதில் பல வகையான மூலிகைகளும் வாசனைகளும் நம்ம கலக்கிறதுனால நல்ல ஒரு நறுமணமும் இருக்கும், அதே சமயத்தில் ஆர்கானிக்காகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தூப் ஸ்டிக்ஸு, கப் சாம்பிராணி. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஆனால் அவங்க நிஜமாவே நாட்டு பசு சாணத்துலேருந்து பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஏன்னா எல்லாருமே பண்ணை வச்சுருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. நம்மளோடது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு மாடுகள் அவங்களுக்கு கொடுக்குற தீவனத்துலேருந்து நம்ம எப்படி நல்ல முறையில் தீவனம் கொடுத்து அந்த சாணம் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு சாணத்தை செலக்ட் பண்ணி எடுத்து குப்பை இல்லாமல் அதில் பஞ்சகவ்யமும் கலந்து இந்த விளக்கு செய்கிறோம். அந்த விளக்கோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய் விட்டு திரி போட்டு ஏற்றும் போது அப்படியே ஹோமம் பண்ண பலன் கிடைக்கும். ஏன்னா வரட்டியில் நெய் விட்டு தான் ஹோமம் பண்ணுவாங்க. அதில் வெரட்டியில் செய்யக்கூடிய விளக்குங்கிறதுனால அதில் நெய் விட்டு ஏற்றும் போது பூராவுமே எரிஞ்சிடும். நல்ல வீட்டில் ஒரு ஹோமம் பண்ண பலனும் அந்த ஹோமம் பண்ண அட்மாஸ்பியரும் கிடைக்குதுங்க. ஸோ இது வந்து நம்ம பண்ணக்கூடிய பூஜை பொருட்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது வந்து அழகு சாதன பொருட்கள்னு சொல்லலாம். நம்மளோட பர்சனல் யூஸ்க்காக பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸு. அதாவது காலையில் நம்ம யூஸ் பண்ணுற பல்பொடியிலேருந்து, ஏன்னா நம்ம மற்றபடி பார்த்தீங்கன்னா பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம். அது எல்லா பேஸ்ட்லேயும் அவங்க என்னென்ன கெமிக்கல் போடுறாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாலும் நம்ம அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் தயாரிக்கிறது வந்து நாட்டு பசு சாணத்தோட சாம்பலில் உப்பு, கிராம்பு, ஓமம், பச்சைக்கற்பூரம் எல்லாம் போட்டு செய்யக்கூடிய ஒரு பல்பொடி. அந்த மாதிரி ஒரு டூத் பவுடர்லேருந்து குளியல் பொடி, பஞ்சகவ்ய குளியல் பொடி, குளியல் soap, Panchagavya soap, milk soap, சாம்பலில் செய்யக்கூடிய சோப்பு, இந்த மாதிரி பல வகையான சோப்பு பண்ணுறோம். ஃபேஸ் பேக் பண்ணுறோம். அதாவது நீங்கள் ஃபேஸ் பேக்லாம் பெண்கள் போடும்போது என்ன சொல்லுவாங்க, இதை போட்டு 10 நிமிஷத்தில் நீங்கள் எடுத்துடணும், 15 நிமிஷத்தில் எடுத்துடணும். ஏன்னா அதில் கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால. நம்ம பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக் வந்து இந்த பஞ்சகவ்ய பொருட்கள் இருக்குது, பால், தயிர், நெய்யெல்லாம் இருக்குங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நைட்டு போட்டு காலையில் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் ஆகாது. சருமம் நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். இப்போ இதில் முக்கியமாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து இந்த திருநீரை யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் ஒரு பூச்சிக்கடினா கூட, ஏதாவது ஒரு அடிபட்டதுனா கூட அந்த இடத்துல திருநீரை போடுவாங்க. ஏன்னா அது வந்து ஸ்கின்ல ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்கிறதுனால அதெல்லாம் நம்ம கலந்து பண்ணக்கூடிய ஃபேஸ் பேக்குங்கிறதுனால இது சருமத்துக்கு நல்ல பொலிவு தருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெய்யில் செய்யக்கூடிய மாய்ஸ்சரைசர் பண்ணுறோம். அதாவது எல்லாரும் வந்து ஷியா பட்டரில் பண்ணுறோம் அதுன்னெலாம் சொல்லுவாங்க. இது நம்ம சுத்தமான பசு நெய்யில் வெண்ணெயில் பண்ணக்கூடிய மாய்ஸ்சரைசர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் 100 டைம்ஸ் வாஷ் கீ சத தௌத்த கிருத்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அந்த பொருளும் நம்ம தயார் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம வந்து மேனிக்கு சருமத்துக்கு தேவையான எல்லா வகையான பொருட்களும் காலையில் நம்ம யூஸ் பண்ணுற பல்பொடியிலேருந்து எல்லாமே நம்ம வந்து இந்த பஞ்சகவ்ய பொருட்கள் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோகப் பொருட்கள். அந்த காலத்தில் வந்து கோமியத்தை வீட்டில் தெளிச்சா சுத்தி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தெளிக்கிற பழக்கம் இருந்தது. அந்த பழக்கம் இப்போ நமக்கு விட்டு போச்சு. அதனால நாங்கள் வந்து கோமியத்தில் ஒரு ஃப்ளோர் கிளீனர் தயார் பண்ணுறோம். அதில் வந்து நம்ம லெமன் கிராஸ்லாம் ஆட் பண்ணுறதுனால கரப்பாம்பூச்சியிலேருந்து எந்த ஒரு பூச்சி வராமையும் இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் கோமூத்திரத்துக்கான ப்ராப்பர்ட்டிஸும் அதில் இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளோர் கிளீனர். அப்புறம் வந்து சாம்பலில் வந்து டிஷ் வாஷ் பவுடர். ஏன்னாக்கா இப்போ எல்லாரும் வந்து நாங்கள் மண்பானையில் சமைக்கிறோம், இல்லை ஒரு காப்பர் வெசல்ல தான் தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாரம்பரிய பாண்டங்களுக்கு மாறிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற போது அதை நம்ம ஒரு திரும்ப ஒரு கெமிக்கல் போட்டு வாஷ் பண்ணாமல் நேச்சுரலாக இருக்கிற ஒரு dish wash liquid, dish wash powder, அதுக்கப்புறம் நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரலாக இருக்கக்கூடிய ஒரு டிஷ்வாஷ் லிக்விடோ டிஷ்வாஷ் பவுடரும் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஃப்ளோர் கிளீனர்லேருந்து டிஷ்வாஷ் பவுடர்லேருந்து மஸ்கிட்டோ காயில் கூட நாங்கள் வந்து சாணத்தில் வேப்பலை, நொச்சி இந்த மாதிரி பல மூலிகை இலைகள் எல்லாம் போட்டு கொசுவத்தி சுருளும் தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் நம்ம பயன்படுத்துறதுனால ஒரு 4 விதமான பெனிஃபிட்ஸ் நாங்கள் வந்து எல்லாருக்கும் சொல்கிறோம். ஒன்று, இதை பயன்படுத்துறதுனால நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். இதை நம்ம ஒரு சேவையாக பண்ணுறோம், மாடை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறோம்னு நினைக்காம உங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் உங்களோட குழந்தைங்களோட ஆரோக்கியத்துக்காகவும் நம்ம இதை பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து இது ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு சோப்பையோ இல்லைன்னா டூத் பவுடரோ போடும்போது, இந்த பாத் பவுடரை போடும்போது எந்த கழிவுகளும் நம்ம வந்து நேச்சுரலாக தான் கலக்கிறோமே தவிர எந்த கெமிக்கல் கழிவுகளாக வந்து பூமிக்கு போகாது. ஒரு நேச்சுரல் அகர்பத்தி நம்ம யூஸ் பண்ணுறதுனால இந்த என்விரான்மெண்ட் வந்து பொல்யூட் ஆகாது. ஏன்னா நம்ம வெறும் சாணத்தையும் சில மூலிகைகளை தான் எரிக்கிறோம், பொல்யூஷன் தரக்கூடிய கெமிக்கலை எரிக்கலை அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்தை தவிர சுற்றுப்புற சூழலுக்கும் ரொம்ப வந்து ஸோ நம்ம ஆரோக்கியம் சுற்றுப்புற சூழல் தவிர மூணாவதாக நம்ம பார்க்கறது விவசாயிகளுக்கு வந்து பால் கறவை இல்லாத நேரத்துலையும் இந்த நாட்டு மாடு சாணம் வச்சு இந்த பொருட்கள் தயார் பண்ணும்போது அவங்களுக்கு இது ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நாங்கள் முதல்ல என்னென்னா அவேர்னஸ் இன் அர்பன், நம்ம இந்த மாதிரி நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்க இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிக்கிற போது நிறைய டிமாண்ட் இருக்கிற போது கிராமத்துலேயும் ஒருத்தவங்க இந்த மாதிரி தயார் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சாணத்துலேருந்து வருவாய் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கும். அதுக்காகவும் பண்ணுறோம். இது எல்லாம் தவிர முக்கியமான விஷயம் என்னென்னா கறவை திறன் இல்லாத நாட்டு மாடுகளையும் நம்ம வந்து பராமரிக்க முடியும், அதனால் வந்து அந்த இனங்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இதை தவிர பஞ்சகவ்யத்தில் செய்யக்கூடிய மருந்துகள், அது வந்து நமக்கு நோய் வந்ததுக்கப்புறமும் சரி, வருமுன் காப்போம்னு வரதுக்கு முன்னாலேயும் நம்ம பஞ்சகவ்யத்தில் உள்ள மருந்துகள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர வந்து பெயிண்ட்டு இல்லை பஞ்சகவ்ய சாணத்தில் செய்யக்கூடிய செங்கல் இதெல்லாம் எப்படி பண்ணலாங்கிற ஆராய்ச்சியிலையும் ஈடுபட்டுட்ருக்கோம். இதெல்லாம் தவிர நம்ம வந்து ஒரு பொருளாக தராமல் சொசைட்டிக்கான சர்வீசஸாக என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நிறைய நடத்துகிறோம். என் பொண்ணு வந்து +2 படிக்கிறா, கண்ணுக்குட்டீஸுங்கிற ஈவெண்ட் நடத்துகிறாங்க. அதில் என்னென்னா நகர்ப்புறத்தில் இருக்கிற சின்ன குழந்தைங்களை வர வச்சு அவங்க எல்லாத்துக்குமே வந்து நாய்களில் என்னென்ன ப்ரீட்ஸ் இருக்குன்னு ஈஸியாக தெரியுது. ஆனால் பசுக்களில் இவ்வளோ ரகம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. அதை நேரடியாக அவங்களுக்கு காண்பிச்சு நாட்டு பசுனா என்ன, கலப்பின மாடுனா என்ன, இந்த நாட்டு பசுவில் என்னென்ன ரகம் இருக்குது, எந்த ஊருக்கு எந்த வட்டாரத்துக்கு எந்த ரகங்கிறத வந்து ஒரு எஜுகேஷ்னலாக கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கண்ணுக்குட்டிகளோட விளையாடலாம். ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டு அவங்கள வந்து குழந்தைங்க ஓடி பிடிக்கிறதுலேருந்து அப்புறம் வந்து அந்த கண்ணுக்குட்டியோட செல்ஃபி எடுக்கிறது, கண்ணுக்குட்டிக்கு ஃபீட் பண்ணுறது, அதுங்களோட கட்டி பிடிச்சி விளையாடுறது அப்படின்னு ஒரு டைம் கொடுக்குற போது இந்த நகர்ப்புற குழந்தைங்களுக்கும் பசுக்களுக்கும் உள்ள ஒரு பாண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். காலேஜஸ்லேருந்தும் ஸ்கூல்ஸ்லேருந்தும் வந்து விசிட் பண்ணுவாங்க. காலேஜஸில் இருக்கிற ஈகோ கிளப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இல்லை சித்தா காலேஜில் அவங்கெல்லாம் வந்து விசிட் பண்ணுறாங்க. அதை தவிர ஸ்கூல்ஸில் வந்து அவேர்னஸ் கேம்பெயினாக வந்து ஸ்கூல்ஸ்லேருந்தும் குழந்தைங்க வந்து விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாமே நாங்கள் கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தவிர ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு வீட்டில் வந்து ஒரு கிரகப்பிரவேசமோ ஒரு கோபூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாடும் கண்ணுமா நேராக அவங்க வீட்டுக்கே, சென்னைக்குள்ளே இருந்தால் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறோம். அதை தவிர வந்து நிகழ்வுகள் நடக்குது இல்லை, ஒரு விதை திருவிழாவோ இயற்கை திருவிழா, வேளாண் திருவிழா, அந்த மாதிரி நடக்கும்போது பல வகையான இனமான மாடுகளை கொண்டு போய் காட்சிப்படுத்துறதுக்கும் நாங்கள் மாடுகளை அழைச்சிட்டு போகிறோம். ஸோ எந்த வகையிலையுமாவது எப்படியாவது மக்களையும் பசுக்களையும் இணைப்பில் கொண்டு வரதுக்காகவும், அதுவும் முக்கியமாக நகர்ப்புற மக்களுக்கு பசுக்களோட ஒரு பாண்டிங் வரணுங்கிறதுக்காகவும் பல வகையான நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். அதை தவிர சோஷியல் மீடியாவில், யூடியூப்ல மாடுகளோட இனங்கள் பற்றியும் அந்த இனங்களோட முக்கியத்துவம் பற்றியும் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம அடுத்த தலைமுறைக்கு ஒப்படைச்சிட்டு போக வேண்டிய ஒரு பொக்கிஷம் இந்த நாட்டின மாடுகள். இந்த நாட்டின மாடுகள் ரொம்ப அழிவின் விளிம்புல இருக்கிறதுனால மக்கள் அனைவரும் அவங்களோட குழந்தைகளுக்கு நாட்டு மாடு பற்றின விழிப்புணர்வு கொடுக்கணும். வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடுன்னு முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் வளர்க்கணும். வளர்க்க முடியாதவங்க அவங்க சொந்த ஊரில், சொந்த ஊர் கோயில் இருக்கும், அந்த காலத்தில் கோயில் காலையெல்லாம் இருந்தது, அந்த மாதிரி சொந்த ஊர் கோயில்லையோ இல்லை ஊரில் கிராமத்தில் விவசாயிகள்கிட்டயோ கொடுத்து ஒரு மாடு கண்ணை வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா மாடு கன்று வளர்ப்பவங்களுக்கு எவ்வளவோ ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்கலாம். அடிக்கடி போய் விசிட் பண்ணுங்க. மாடுகளோட குழந்தைங்களை பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி குழந்தைங்களுக்கு மாடுகள் மேலே ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இந்த நாட்டு மாட்டு இனங்களை காப்பாற்றுறதுக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்து பாடுபடணும்னு நான் வேண்டிக்கிறேன். இது தவிர நீங்கள் சிம்பிளாக நாட்டு மாடுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி நாட்டு மாடு பொருட்களை வந்து நாட்டு மாடு சாணத்துலேருந்து செய்யக்கூடிய பொருட்களை வாங்கி பயன்படுத்தலாம். எங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸை வாங்கணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் எங்கள் வெப்சைட் டீட்டெயில்ஸும் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்தும் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் கால் பண்ணி கூட எங்களுக்கு உள்ள கால் பண்ணி கூட எங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரொவைட் பண்ணுவோம். இதை பார்த்து வாங்கி பயன்படுத்திட்டு நிறைய பேருக்கு நீங்கள் இதை பற்றின விழிப்புணர்வை கொடுக்கலான்னு கேட்டுக்கிறேன்.